வணக்கம். 2024 தென்காசி தொகுதி சார்பாக பிஜேபி கூட்டணியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் அதிரடி புயல் அண்ணன் ஜான் பாண்டியன். அவருடைய பழைய வாழ்க்கையை விட்டுவிடுங்கள், சில போராளிகளாக தான் வாழ்க்கையை துவங்கினார். தற்போது ஒரு அரசியல் தலைவராக பரிமணிக்கிறார். அந்த பாயிண்ட்ல தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஒன்றிணைந்து அவரை வேட்பாளராக அறிவித்தார்கள். அப்ப என்ன அர்த்தம்? எல்லாரும் சேர்ந்து கூட்டணி வேட்பாளரை ஜெயிக்க வைப்பதுதான் மரபு. இதுதான் உண்மையான கட்சிக்காரர்களின் நிலவரம். நடந்தது என்ன? பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வேண்டுமென்றே உள்குத்து காரணமாக தோற்கடிக்கப்பட்டதாக புலனாய்வு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. கடைசி காரணம், ஆனால் ஓரளவு பிரிசில்லா பாண்டியன் அவர்களுக்கு கடைசி வாரம் தான் நியூஸ் போயிருக்கு. பூத் கமிட்டிக்கு பணம் போய் சேரவில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் தொகுதி சட்டமன்ற தொகுதியில் உள்ளது வந்து தென்காசி தொகுதி எம்பிக்கு தேரும். இதுல பிஜேபி விருதுநகர் மேற்கு மாவட்டத்தில் உள்ள முக்கிய புள்ளிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஜாதி ரீதியாக கேவலமாக பேசி இவ ஜெயிக்கவே கூடாது பிளான் பண்ணி மாற்றுக் கட்சியுடன் உள்கூத்தனை போட்டு அதுக்கு விலையாக சில காரணங்களை முடித்து சில காரியங்களை முடித்து கொண்டார்கள். பிஜேபி விருதுநகர் மேற்கு மாவட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா, வந்த புலனாய்வு தகவல், ஆண்டாள் கோயிலுக்கு எந்தெந்த விஐபி வராங்களோ, ஆண்டாள் கோயில் உலக புகழ்பெற்ற கோயில், வந்தாலும் போய் சால்வை போட வேண்டியது, போட்டோ எடுத்துக்க வேண்டியது, இதுவா ஒரு கட்சி தலைவரின் அடையாளம் என்கிறார்கள். ஒரு கட்சி தலைவர் என்றால் ஜாதி மதம் பார்க்காமல் வளர்க்க வேண்டும், கட்சி அந்த பகுதியில் வளர்க்கணும். அப்பதான் அவர் மாநில போஸ்ட் தேர்ந்தெடுக்கப்படுவார், மாநில தலைவராக அறியப்படுவார்கள். உள்குத்துல என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே அங்க நிறைய கிறிஸ்தவர்களை பிஜேபி கொண்டு வர்றது கஷ்டம், கொண்டு வந்துட்டார். ஒரு கொண்டு வந்தவரை உள்குத்து போட்டு அவரை கட்சியில வந்து பணி செய்ய விடாமல் தடுக்கிறது, ஜாதி ரீதியாக மற்ற கட்சிக்காரங்களை சேர்ந்துக்கிறது, இன்டைரக்டா ஒரு சில ஆட்களை வச்சு கட்டப்பட இது பண்ணுவது, நில விஷயங்களை தலையிடுவது, கோயிலில் போய் சும்மா சுத்தி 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 வர வேண்டியது. கடைசி என்னாச்சு? இன்னைக்கு தேதி 23, இன்று நேற்று நடந்து கொண்டிருக்கும் ஆண்டாள் கோயில் திருவிழாவில் உள்ள சேர்க்கவே இல்லையா? என்ன காரணம்? 2025, 24, 23 ஆண்டாள் கோயிலில் விசேஷம் விசேஷம்னு சொல்லி பணம் கலெக்ட் பண்ண தகவல் வந்திருக்குது. இந்த மாதம் பயங்கரமாக கொண்டாடுவாங்க ஆண்டாள் கோயிலை. பார்த்தீங்கன்னா காலையில் 4:30 மணிலேருந்து விழா நடந்து கொண்டே இருக்கும். தெரு ஃபுல்லாக ஃபங்க்ஷனாக இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவிழா குளம். ஆளாளுக்கு ஒரு நோட் புக் எடுத்துக்கிட வேண்டியது, அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சரியான கணக்குகளுக்கு இல்லாமல் ஒரு கட்சி தலைவர் செலவழிக்கிறார். அப்படி அவங்க அங்கே பிட்ட போடுற மாதிரி தகவல் வந்துகிட்டே இருக்குது. இவரின் மெயின் வேலை என்ன? ஆண்டாள் கோயிலுக்கு வரும் முக்கிய விஐபிகளை கூட்டு போய் சுற்றி சுற்றி காமிக்கிறது. கட்சியை வளர்க்கவில்லை, ஜாதி வெறியை வளர்க்கிறதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து கொண்டிருக்கிறது. தெளிவாக தென்காசி தொகுதியில் ஜெயிக்க வேண்டிய எம்பியை திரு ஜான் பாண்டியன் அவர்களை ஜாதி ரீதியாக தோற்கடிக்கப்பட்டதான் உண்மை.
இவர்களுக்கு பின்னாடி என்ன ஒருத்தர் இருக்காரு, உலகம் மகா புத்திசாலி, நான் திறமையானவர் தான், உண்மையிலே திறமையான பத்திரிகையாளர், சிவிலியத்தை சேர்ந்தவர். இப்ப யூடியூப்ல நம்பர் டாப்ல இருக்கிறாரு. ஏதாவது பெரிய பிரச்சனைனா மேல் மட்டத்துல, பிஜேபியோட மேல் மட்டத்துல பேசி அவர் இந்த டீமை காப்பாத்தி விட்டாரு. ஏன்னா இவங்கெல்லாம் கிளாஸ்மேட்டு. அதனால ஏதாவது பெரிய பிரச்சனை அங்க போய் சரண்டர் ஆயிருது, மாப்பிள்ளை காப்பாத்து அப்படின்னு அவருக்குள்ள மேல் மட்டத்தை வச்சு இவரை காப்பாத்திடுவாரு. கடைசி ரிசல்ட் என்ன நல்லா பாத்தீங்கன்னா கட்சி வளரவே இல்லை. கட்சியை அழித்ததான் முக்கியம். கஷ்டப்பட்டு ஒரு சிலர் கிரவுண்ட் ஒர்க் பண்ணி கிறிஸ்துவ மக்களையும் மாற்றி பிஜேபிக்கு கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேல கொண்டு வந்திருக்காங்க உறுப்பினராக. கொண்டு வரது அவ்வளோ கஷ்டம். மாற்று மதத்தினர் கொண்டு வரது அவ்வளோ கஷ்டம். அதை கொண்டு வந்து போஸ்டிங் ரெடி பண்ணி சொந்த கை காசை போட்டு செலவு பண்ணி எல்லாம் பண்ணா உள்குத்து போட்டு கழட்டி விட்டுறது. இவருக்கு வேற ஒரு 4 பேர் ஜார் அடிக்கிறதுக்கு சிங் சாங் போடுறதுக்கு ஒரு 4-5 பேர் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரெகுலராக பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். விளைவு கட்சி வளரவில்லை. அவர் வளர்ந்து விட்டாராம், நன்றாக லேண்ட் வாங்கியிருக்கிறாராம், வேற ஒரு பினாமி பேர் லேண்ட் வாங்கியிருக்கிறாரு, வீடு வாங்கின தகவல் ஒன்று இருக்கு. சாதாரண 40 வருடத்துக்கு முன்பு சாதாரணமாக வந்தவர்கள் அவர்களை கடை எடுத்து கொடுத்தவரையும் பார்த்து விட்டோம். கடை யார் எடுத்து கொடுத்தா எல்லாமே பார்த்தாச்சு. அவரை பற்றி தகவல்கள் புலனாய்வு வந்து கொண்டே இருக்கின்றன. அத்தனை தகவல் அவர்களுக்கும் உள்துறை செயலர் அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக அனுப்பப்படும். ஏன்னா அந்த அளவு உள்குத்து, அதாவது எதிரி வேற துரோகி வேற, கட்சி கட்சி மோதலாம், நட்பு வேற. கட்சிக்கு துரோகம் பண்ணி கட்சிக்காரங்களை ஒரு கவுத்து கவுத்தி கடைசி கட்சியை ஒண்ணும் இல்லாமல் பண்ணியாச்சு. முடிவு கட்சியில் ஆளே இல்லை, ஒர்க் பண்றதுக்கு ஆள் கிடையாது. சும்மா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா சீன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓட்டு மக்கள் ஓட்டு போட வேண்டும் அல்லவா, கிரவுண்ட் ஒர்க் யார் பண்ணுகிறார்? இதுதான் இது இப்ப தொடரும். இந்த தகவல் வந்து வந்துகிட்டே இருக்கின்றன, தகவல்கள் தொடரும்.